அர்ச்சுனா வந்து ம், ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அஹ் கிட்டத்தட்ட ஒரு உருகி ஒரு தகவலை சொல்லிக்கொள்ளலாம். மாங்குளம் தாண்டி தனி இருட்டுக்குள்ளே எனது கார் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. கடந்த கால நாட்களை எண்ணியவாறு தெரியாத இருள் ஒன்றுக்குள் தெரிந்த ஒரு சிறு வெளிச்சத்துடன் போய்க் கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் பல விடயங்களை சொல்லாமல் கடந்து போயிருக்கின்றேன். அவ்வாறு மனதுக்குள் இருந்த கடந்து போக வேண்டிய ஒரு விடயம் கட்டாயம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்னும் கடப்பாட்டில் இதை சொல்லுகின்றேன். ஐந்து நாட்கள் வவுனியா சிறைச்சாலையில் இருந்தபோது திங்கட்கிழமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். புதன்கிழமை எனது தவணை நாளாக இருந்தபோது திங்கட்கிழமை மன்னார் வைத்தியசாலை வழக்கொன்றுக்கு போய்க் கொண்டிருந்த சக சிறை கைதி ஒருவர் என்னிடம் சொல்லிக்கொண்ட விடயம், டாக்டர், இந்த பக்கம் ஒரு பதினைந்து பேர், அந்த பக்கம் ஒரு இருபத்தைந்து பேர், உங்களுடைய வழக்குக்காக ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் அன்று வைத்தியசாலையில் நின்றார்கள். அப்படியான கேட்டவாறு கையில் இருந்த மிக்சர் பேக்கெட்டை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றேன். டாக்டர், உங்களுக்கு தெரியுமா, அந்த பக்கம் துசித் என்ற ஒரு பெரிய லோயர் வந்திருக்கிறார். அப்படியா, இது நான். அப்போதும் அந்த மனத்தியாலங்களை கடந்து கொண்டிருந்தேன். இரவு ஏழு மணி இருக்கும். மீண்டும் ஒருவர் வந்து, துசித் லோயர் வந்திருப்பதால் உங்களுடைய வழக்கு இறுக வாய்ப்பு இருக்கிறது, புதன்கிழமை இறங்க முடியாது என்று சொன்னார். அப்போதும் அப்படி என்றவாறு அன்று இரவு போய்விட்டிருந்தது. புதன்கிழமை காலை ஐந்து மணிக்கு எழும்பியிருந்தேன். அன்றைய நாள் மீண்டும் சூரியனை பார்க்கலாம் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. மெது மெதுவாக வளமையாக விரைவாக போக வேண்டிய சிறைச்சாலை வண்டி அன்று விழுந்து விழுந்து போய்க் கொண்டிருந்தது. இறங்குறோமோ இல்லையோ, மறுபடியும் வவுனியா சிறைச்சாலைக்கு போகின்றோமோ என்று தெரியாத கேள்விக்குரிய நடுவில் இருக்கும் அந்த சின்ன புள்ளியில் என் கால்கள் இரண்டும் நிலத்தில் இருக்காமல் துடித்து கொண்டிருந்தது. மெது மெதுவாக போன சிறைச்சாலை வண்டி மெதுவாக மன்னார் பாலத்தில் ஏறிய போது ஒரு பெரிய சனக்கூட்டம் இருப்பதை தெரிந்து கொண்டேன். அப்போதுதான் மன்னார் மக்களின் அன்பையும் மக்கள் என் மீது வைத்த பாசத்தையும் தெரிந்து கொண்ட நாள். மக்களை விலத்தியபடி மெதுவாக சிறைச்சாலை வண்டி நீதிமன்ற வளாகத்துக்குள் போய் நின்று கொண்டது. அப்போது என் கண்கள் இதுவரை தேடிக்கொண்டிருந்த ஒன்று எனக்கு எதிராக நின்ற துசித் அண்ணா என்னும் ஒரு சட்டவாளர். இரண்டு, அந்த பக்கத்தில் இருந்து சண்டை பிடித்து கொண்டிருந்த உங்கள் பக்கம் வந்த நின்ற கௌசல்யா. இந்த இருவரில் யாரை பார்க்க வேண்டும் என்பது எனது கேள்வி. மொத்தமாக சூனியத்துக்குள் இருந்தும் கூட ஒரு சிறு வெளிச்சத்துக்கு ஊடாக வழியை பார்த்தபோது அது ஒரு மெல்லிய சிறிய உருவம் எனக்கு தெரிந்தது. மொத்த சட்டத்துறையும் கடவுள் ஒரு மெல்லிய உடம்புக்குள் கொடுத்து அதை அசைய வைத்திருந்தார் என்பதை அடுத்தடுத்த நாட்களில் நான் தெரிந்து கொண்டேன். அதன் பின்பு நாள் கணக்காக மன்னார் வைத்தியசாலை வழக்கு ஓடிக்கொண்டிருந்த போது யார் இந்த துசித் அண்ணா என தேடிக்கொண்டேன். இன்று காலை மன்னார் வைத்தியசாலை சென்றபோது அந்த பாதை தாண்டி நீதிமன்றம் போய் அங்கே இறங்கிய போது மன்னார் நீதிமன்றமே மொத்தமாக வெறிச்சோடி போயிருந்த ஒரு உணர்வு இருந்தது. அது வேறொன்றும் இல்லை, அங்கே துசித் அண்ணாவை இனிமேல் பார்க்க முடியாது என்ற ஒரே ஒரு காரணம்தான். அவரை முதல் முதலாக பார்த்தபோது முழுவதுமாக எடை போட்டுக் கொண்டேன். மெல்லியோடு உருவம், நரைத்த தலைமுடி, அதற்கு மொத்த சட்ட வழக்குகளை நிறுத்தி வைத்து கொண்ட இருமாப்பு, கண்களில் ஒரு அளவு கடந்த நிதானம், எல்லா வழக்குகளையும் வெல்லுவேன் என்கின்ற ஒரு ஆளுமையின் அடக்கம், அப்படி எழுதி கொண்டே போகலாம். இருந்தும் என் மனம் அன்று பயம் கொள்ளவில்லை. மாறாக நான் என்ன செய்தேன் என்று மட்டும் எனக்கு கேட்டுக்கொண்டேன். அடுத்தடுத்ததாக கௌசல்யாவுடன் கதைக்கும் நேரங்களில் எல்லாம் துசித் அண்ணாவின் நம்பரை தா அம்மா, நான் கதைக்கிறேன் என்று கேட்டபோது அவள் சொல்வாள், இது தொழில் சார்பான போட்டி, அங்கே துசித் தேருடன் உங்களுக்கு கதைப்பதற்கு எதுவும் இல்லை, ஆகவே துசித் அண்ணாவுடன் ஒன்றும் கதைக்க வேண்டாம் என்று அவள் மெல்லிய குரலில் சேர் சேர் என்று சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு குத்தி கொண்டே இருந்தது.
எனக்கு எதிராக ஒருவர் நிற்கின்றார் என்று தெரிந்தும் அவ்வளவு சண்டைக்குள்ளும் சேர் என்று சொன்னபோது ஓங்கி அறையக்கூட சில நேரங்களில் எத்தனித்துக் கொண்டேன். இருந்தும் எத்தனையோ பேர் ஒட்டுமொத்தமாக சொன்னார்கள், கௌசல்யா துசித் அண்ணாவின் தூண்டுதலின் பேரில் உன்னை குதறுவதற்காக அனுப்பப்பட்டவர் என்று. முகங்களை பார்த்து முன்னாடி நடப்பதை அனுமானித்துக் கொள்பவன் நான். எல்லாவற்றையும் அறிந்த வண்ணமாக சில வேளைகளில் சிரிப்புடன் கடந்திருக்கின்றேன். காலம் மெதுவாக ஓடிச் சென்ற போது ஒவ்வொரு தடவையும் அவரை நான் சிறைக்கூண்டில் எதிர்த்தரப்பில் பார்க்கும் போதும் ஒரு மெல்லிய பயம். உண்மையை உண்மையாக சொல்லித்தான் ஆக வேண்டும். அடிக்கடி மனதில் முணுமுணுத்துக் கொள்வேன், இந்த மனுஷன் இந்த முறை என்னை சிறைக்குள் அனுப்பாட்டி உங்களுக்கு சும்மா இருக்க போவாது என்று. எனக்குள் நானே சொல்லிக்கொள்வேன், ஆனால் வெளியில் சொல்வதில்லை. பயத்தை எப்போதுமே காட்டிக்கொள்வதும் இல்லை. அந்த வழக்குகள் வென்றுவிடக்கூடியவை என தெரிந்திருந்தும் அது துசித் அண்ணா செய்கிறார் என்ற பயத்தில் தான் இவ்வளவு காலமும் ஓடிக்கொண்டிருந்தது. சில பேர் நினைக்கலாம் இப்போது நான் வென்று விட்டேன் என்று. அதையும் சொல்லிவிட்டு கடந்து போகின்றேன். அன்று மாலை ஏழு மணி இருக்கும் கௌசலி எனக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி துசித் சார் வவுனியா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி மெல்லிய தழுதழுத்த குரலில் போனை வைத்த போது மனம் கேட்கவில்லை. அதுதான் ஒரு வைத்தியனுக்கு ஒரு சாமானியருக்கும் உள்ள வித்தியாசம். நெஞ்சம் ஒருமுறை நின்று துடித்து கொண்டு மறுபடியும் எழுதுகின்றேன். நெஞ்சம் ஒருமுறை நின்று துடித்து கொண்டது. கடவுளை ஒன்றும் ஆகக்கூடாது என்பதற்காக மறுபடியும் கௌசல்யாவுடன் ஒரு அலைபேசி ஏற்படுத்தி என்ன பிரச்சனை அவருக்கு என்று கேட்டபோது ஏதோ வாய்க்கில்லால் ரத்தம் வந்ததாம், ஆனால் இப்போது ஒன்றும் சொல்கிறார்கள் இல்லை அப்படின்னு சொல்லி என்று மெதுவாக அவள் குரல் அழுவதையும் கேட்டவன் ஒன்றும் இருக்காது, நான் கதைக்கிறேன் வை என்று சொன்னபடி வவுனியா வைத்தியசாலைக்கு அன்று நான் தொலைபேசியில் அழைப்பை ஏற்படுத்திய போது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் துசித் என்று யாரும் இல்லை என்று சொன்னார்கள். சரி, அப்போது கிடைத்த நியூஸ் ஒரு வதந்தியாக இருக்கலாம் என நினைத்த வண்ணம் கடவுளை அப்படி இருக்கக்கூடாது, அந்த மனுஷனை மறுபடியும் நான் நீதிமன்றத்தில் பார்க்க வேண்டும் என ஏங்கியபடி மீண்டும் என் நண்பர்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தினேன். அவர்களும் அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. மறுபடியும் கௌசல்யாவுக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி ஒன்றும் இருக்காது, நீ யோசிக்காதே, நான் பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு வைத்தேன். ஆனால் இருந்த களைப்பில் சொன்னதை செய்யவில்லை. அதிகாலை எழும்பிய போது ஏழு பத்து மணியளவில் அவள் மெசேஜ் இருப்பதை கண்டேன். துசித் சார் காலமாகிவிட்டார் அண்ணா. என்னதான் வழக்கில் என்னை சிறையில் அனுப்பினாலும் அவரை நான் பார்க்கும் ஒவ்வொரு நிமிடமும் கௌசல்யாவிடம் சொல்வேன், பரவாயில்லை, ஒரு நாள் உண்மை விளங்கும் அம்மா என்று. பிழையோ சரியோ தொழிலுக்கு அப்பால் நாங்கள் எல்லோரும் மனிதர்கள். இங்கு நாங்கள் இருக்கலாம், நாளை நான் இருக்கலாம், நீங்கள் இருக்கலாம். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொருவருக்கும் நிச்சயமற்றவை. இருக்கும் நாட்களில் ஒருத்தரையும் புண்படுத்தாமல் வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ நினைக்க வேண்டும். இன்று வரை யாருக்கும் எதிராக நீதிமன்றம் ஏறியவன் நான் இல்லை. யாருக்கு எதிராக போலீஸ் நிலையங்கள் ஏறியவன் நான் இல்லை. இங்கே கடைசியாக ஒரு முற்றுப்புள்ளியை சொல்லி வைக்க விரும்புகின்றேன். நாம் எல்லோரும் மனிதர்கள். நான் நேரில் கண்டு பார்த்து வியந்த ஒரு ஆளுமை மன்னார் நீதிமன்றத்துக்கு இது ஒரு பெரிய இழப்பு. சட்டத்தின் ஆளுமை மன்னாரில் என்றால் அது துசித் அண்ணா மட்டும்தான். எப்போதாவது துசித் அண்ணா நான் எழுதியதை அண்ணாவின் மனைவியோ அல்லது துசித் அண்ணாவின் சகோதரர்களோ பார்த்தால் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மனதில் மட்டுமல்ல, ஒவ்வொரு மன்னர் மன்னார் மக்களின் மனதிலும் ஒரு பெரிய ஆளுமை இழக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆளுமை நின்ற இடம் சென்ற இடம் சரியோ தவறோ இப்போது கடவுள் அடி சேர்ந்திருக்கின்றது. இதற்காகத்தான் நான் அதுவரை போராடினேன். சுகாதாரத்துறையில் ஒரு மாற்றம் தேடி என் போராட்டம் போய்க்கொண்டே இருக்கும். நீங்கள் எங்கள் மனதில் எப்போதும் வாழ்வீர்கள். போய் வாருங்கள் அண்ணா.
நன்றி. இந்த பதிவு வந்து மிக பெரிது. இதை நிறைய பேர் அர்ச்சுனா அதை போட்டிருக்காருன்னா நிறைய பேர் அதை படிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் நான் வந்து இதை ஒரு வாய்ஸை கொடுத்து அப்படி ஒரு பதிவாயே ஆக்கியிருக்கிறேன். இதை நீங்கள் கேட்டுக்கொண்டே உங்களோட வேலையை செய்யலாம், இல்லை வீடியோ பார்க்குறார்கள் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி.